First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நள்ளிரவில் நடந்த தாக்குதலில் எத்தனை பேர் இறந்திருக்காங்க அப்படின்ற தகவல் வெளியே வந்திருக்கு. அதே மாதிரி சர்வதேச அளவில் தேடப்படும் குற்றவாளியான ஜெய்சி முகமதோடைய தலைவராக இருக்க இருக்கக்கூடிய மசூத் அசார் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. அதில் என்னென்னா, என் குடும்பத்தைச் சேர்ந்த பதினோரு பேர் அல்லாட்ட போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு. ஸோ இப்போ தான் வெளியில் வருது என்னென்னா, எத்தனை பேர் செத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி. பாகிஸ்தான் வந்து மூன்று பொதுமக்கள், அதாவது ஒன்பது நிலைகளில் தாக்கல் நடந்திருக்கிறாங்க, ஆறு நிலைகளில் தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்றாங்க. ஸோ அதற்கான வீடியோவை இன்றைக்கி காலையில் வெளியுறவுத்துறை துணை செயலாளராக இருக்கக்கூடிய விக்ரம் வெளியிட்டிருக்காரு. ரெண்டு ஆர்மி உள்ள உள்ள முக்கிய பதவியில் உள்ள லேடிஸை உட்கார சென்டிமெண்ட்டாக வெளியிட்டிருக்காங்க. அப்புறம் வந்து என்னென்னா, அந்த பேரே பார்த்திங்கன்னா குங்குமம் அப்படின்றது தான் வந்து அந்த தாக்குதலுக்கு இந்திய அரசு வைத்த பேர். இது எல்லாமே ஒரு சென்டிமெண்ட் டச்சோடு போகுது, அது போய் தொலைட்டு விடுங்க. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தாக்குதலில் எத்தனை பேர் இறந்துருக்காங்க, இப்போ ஆறு இடத்துல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம காலையில் பார்த்தோம். அந்த ஆறு இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதி, அதாவது காஷ்மீர்லேருந்து ஒரு பகுதியை பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறது. தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன், வைத்திருக்கிறது. அந்த பகுதியை மீட்கிறதுக்காக பெரிய போராட்டம் நடந்ததுலாம் நேரு காலத்தில் அப்படியே விட்டுட்டாங்க அப்படின்னு இருக்கு இல்லையா. அந்த பகுதியிலேருந்து தான் உள்ளே புகுந்து காஷ்மீரில் அது ஒரு மிக அழகான ஒரு பகுதி. இது ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அப்படின்றது வந்து எப்படி காஷ்மீர் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு சுவிட்சர்லாண்டு அப்படின்றாங்களோ அந்த மாதிரி ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இன்னும் அழகாக இருக்கும். ஸோ அதை மீட்டு வைத்திருக்கிறார்கள். அங்கு வந்து மக்கள் வந்து சரியான தொழில் இல்லாமல், வேலை வெட்டி இல்லாமல், ஒருவேளை சாப்பாட்டுக்கு அல்லாடி கொண்டு அவர்கள் உள்ள பெரும்பாலான மக்கள் வாக்கெடுப்பு நடத்தினால் அவர்கள் வந்து இந்தியாவோட சேர்ந்துக்கிறேன் அப்படின்றாங்க. அது இந்த ஆட்சியாக இருந்தாலும் எந்த ஆட்சியாக இருந்தாலும் இதை விட மோசமான நிலையில் அறு தற்போது அந்த மக்கள் இருக்காங்கன்றது ஒரு கூற்று. இன்னொன்று வந்து என்னென்னா, இங்கே உள்ள ஜெய்சி முகமது, ஹிஸ்புல் முஜாஹிதீன், அதே மாதிரி இன்னும் சில அமைப்புகள்லாம் வந்து என்ன பண்ணுதுன்னா, ஐஎஸ்ஐயில் காசு வாங்கிட்டு நீண்ட காலமாக பாகிஸ்தானில் இது இப்போ காஷ்மீரில் தீவிரவாதத்தை தூண்டுவித்துக்கிட்டு ம பொதுமக்களை தாக்குறது, ஏன்னா பொதுமக்களை கொல்றது இப்படின்ற வேலை, திடீர் தாக்குதல், பஜாரில் புகுந்து தாக்குதல் நடத்துறது, இப்படி பல தாக்குதல்களை கடந்த காலத்தில் நடந்திருக்காங்க. சமீப காலமாக ஒரு நான்கு ஐந்து வருடங்களாக அங்கே அமைதி நிலவியதாக கூறப்பட்டது. அமைதி நிலவியது அப்படின்னு கூட நம்ம நம்பலாம். ஏன்னா அது வந்து மூன்றாக பிரிக்கப்பட்டு காஷ்மீரில் வந்து டைட் பண்ணப்பட்டு அங்குள்ள தலைவர்கள்லாம் ஹவுஸ் அரெஸ்ட்டில் வச்சுருந்தாங்க. அது வேறு மாதிரியா போச்சு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய கட்டத்தில் தான் வந்து இந்த ஆறு பேர் தாக்குதல் நடத்தினான். இப்போ இந்த தாக்குதல் நடத்தின ஆறு பேரை ஒருத்தனையும் பிடிக்க வழியே காணோம். அது யார் தாக்குதல் நடத்தினானே தெரியல. எந்த அமைப்பை சேர்ந்த ஒன்று இது வரைக்கும் எந்த அமைப்பையும் பொறுக்கே பொறுப்பேற்றுக்கொள்ளவில்லை. ஜெய்சி முகமது கூட பொறுப்பேற்றுக்கொள்ளவில்லை, மசூர் அசாத் கூட பொறுப்பேற்றுக்கொள்ளவில்லை. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வேறு ஒரு இப்போ காஷ்மீரில் இருக்கக்கூடிய இயக்கம், ரெண்டு இயக்கத்தை சொன்னாங்க. அதன் பேரில் போலியாக ஒரு கடிதம் வந்தது. அவர்களும் இல்லைன்ட்டான், நாங்களும் பொறுப்பேற்றுக்கலன்ட்டான். அப்போ அந்த ஆறு பேர் யார், ஏன் பிடிக்க முடியல உங்களால்? இவ்வளோ பெரிய வல்லரசாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவில் ஏற்கனவே வந்து அங்கே போன அப்பாவி மக்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு நீங்கள் பாதுகாப்பு வழங்கவில்லை, என்ன உள்துறை இங்கே செயல்படுது அப்படின்ற ஒரு கேள்வி வரக்கூடிய நேரத்தில் இந்த ஆறு பேரையும் பிடிக்க முடியலன்றது மிகப்பெரிய ஒரு கேவல செயலாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா அவன் தப்பிச்சு ஓடிட்டான்னா ஒரு ஆறு பேர் கூலாக சுட்டுட்டு தப்பிச்சு போயிருக்கான், அவனை ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, பதினஞ்சு நாள் ஆச்சு பிடிக்க முடியலன்ற ஒரு சர்ச்சையை ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது இதற்கெல்லாம் அந்த தாக்குதலுக்கு அடிப்படை காரணம் பாகிஸ்தான் தான், அதே மாதிரி ஜெய்ஷ் முகமதோட கை இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மசூத் மசூத் அசாருடைய கை இதில் இருக்குது அப்படின்னு சொல்லி இந்தியா சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அதற்கான ஆதாரத்தை சர்வதேச சமூகங்கள், இப்போ நீங்கள் அமெரிக்காவுடைய துணை செயலாளர், அதாவது துணை அமைச்சர்னு சொல்லலாம், இணை அமைச்சர்னு சொல்லலாம், வெளியுறவுத்துறை இணை அமைச்சர் கூட ஒரு அறிக்கை அது கூட நம்ம காலையில் போட்டிருந்தோம். அவர் கூட சர்வதேச சமூகத்திற்கு தாக்குதல் நடந்தது உண்மைதான், இருபத்தாறு பேர் செத்தாங்க, அவர்கள் தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் என்று இந்தியா சொல்கிறது, ஓகே, அவர்களுக்கும் பாகிஸ்தானுக்கு என்ன தொடர்பு இருக்குன்றதுக்கான ஆதாரத்தை சர்வதேச சமூகத்திடம் இந்தியா வைக்க தவறிவிட்டது, வைக்கலை அப்படின்னாங்க. அதே நேரத்தில் ஜெய்சங்கர் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அன்னைக்கே வந்து வெளியுறவுத்துறை சேர்ந்த அமைச்சர் ஜெய்சங்கர் ரஷ்யாவிட்ட பேசியிருக்காரு, அமெரிக்காட்ட பேசியிருக்காரு, தொலைபேசி வாயிலாகவும் பேசியிருக்காரு, அவர்களுடைய வெளிநாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்டையும் பேசியிருக்காரு. அதே மாதிரி பல்வேறு ஐரோப்பிய நாடுகள் எல்லா நாடுகள்கிட்டையும் முடிந்த அளவுக்கு ஆதரவை கேட்டிருக்கிறார். அவர்களும் இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு அதுக்கு எடுக்கக்கூடிய நடவடிக்கை ஆதரவுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் இது பாகிஸ்தான் மீது போர் தொடுப்பதற்கோ இதுக்கோ யாரும் ஆதரவு தெரிவித்ததாக தெரியல. அதுக்கு வந்து வெளியுறவுத்துறை சொல்லியிருந்தது, எங்களுக்கு உங்களுடைய ஆதரவு வாழ்த்தை வார்த்தை தேவையில்லை, உங்களுடைய ஆறுதல் தான் தேவை, ஆதரவு தான் தேவை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் பயங்கர பிளான் பண்ணி என்னென்னா நேற்று நள்ளிரவு தாக்குதல் நடத்துனாங்க. ஸோ இதில் எத்தனை பேர் செத்தாங்க என்ன ஏதுன்னு இப்போ வரைக்கும் என்ன அப்படின்னா கரெக்டான ஃபிகர் பாகிஸ்தான் சொன்னால் மட்டும்தான் நமக்கு தெரியும். நம்ம போய் கதை விடுறது பூராமே கோடி மீடியாவோட தூண்டுதல் தான். நூறு பேர் செத்துட்டான், இரநூறு பேர் செத்துட்டான், ஐம்பது பேர் செத்துட்டான்றது பூராமே போலியான தகவல். ஏனென்றால் பாகிஸ்தானுக்குள்ளே இறந்தவர்களுடைய எண்ணிக்கை பாகிஸ்தானுடைய மருத்துவமனைகளுக்கு தான் முதல்ல போகும். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டோ ஏதோ அந்த கவர்மெண்ட்டுக்கு போய் அந்த கவர்மெண்ட் வெளியிட்டால் தான், இல்லைன்னா பத்திரிகையாளர்கள், அதாவது அது ஒரு ஸ்டாண்டர்டான பத்திரிகைகள், இல்லைன்னா அல்ஜசீரா போன்ற சேனல்கள், பிபிசி போன்ற சேனல்கள் தான் நம்பர்ஸை வெளியிட வெளியிட முடியும். ஏன்னா அவர்களுக்கு அங்கே செய்தியாளர்கள் இருக்காங்க, அவங்க போய் வெரிஃபை பண்ணி வெளியிடுவாங்க. அப்படி ஒரு எதுவுமே வெளியிடக்கூட வெளியிடப்படாத ஒரு நிலையில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மசூத் அசார் இன்று பிற்பகலில் ஒரு அறிக்கை வந்து உருதுல அடித்து கொடுத்துருக்காப்புல. என்னென்னா, என்னுடைய குடும்பத்தைச் சேர்ந்த என் மாமியார் உட்பட, உடல்நிலை சரியில்லாத என் மாமியார் உட்பட என் மனைவி, அதுக்கப்புறம் என்னுடைய சொந்தங்கள், மச்சான் மாமன் எல்லாமே செத்து போயிட்டாங்க, பதினோரு பேர் இறந்து விட்டார்கள், இவர்கள்லாம் அல்லாவை போய் அடைஞ்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி நான் மட்டும் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு இருக்குது. அப்போ பதினோரு பேர் இறந்துட்டாங்க அப்படின்றது இதை வைத்து தெரிகிறது. சரி, அப்போ எல்லாம் கேட்கலாம், என்னடா இது மசூத் அசார் வந்து ஒரு பயங்கரவாதியாக இருக்கலாம், தீவிரவாதியாக இருக்கலாம். அந்த ஆளை கொல்றதுக்கு பதிலாக அந்த ஆள் குடும்பத்தையே கொல்றது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுக்கு தான் இப்போ ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் நடந்த ஒரு கதையை சொல்கிறேன். மசூத் அசார் எவ்வளோ பெரிய சைக்கோ, எவ்வளோ பெரிய பயங்கரவாதி அப்படின்றது நீங்கள் முடிவு பண்ணீங்க. பயங்கரவாதியாக இல்லையான்றதை நீங்கள் முடிவு பண்ணுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா இதே பாஜக ஆட்சி, வாஜ்பாய் ஆட்சியில் என்ன பண்ணுறாங்கன்னா, காந்தஹாரில் வந்து, அதாவது நேபாளிலேருந்து டெல்லிக்கு ஒரு விமானம் வருது, ஏர் இண்டியா விமானம். அந்த விமானத்தை வந்து கடத்தி கொண்டு போயிடுறாங்க. கடத்தி கொண்டு போய் எங்கன்னா ஆப்கானிஸ்தான் தலைநகர் கா ஆப்கானிஸ்தான் உள்ள காந்தகாருக்கு போயிடுறாங்க. காந்தகாரில் போய் ஃப்ளைட்டை லேண்ட் பண்ணிடுறாங்க. இதை யாரா கடத்துறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மசூத் அசாரோடைய தம்பி அப்துல் ரவுஃப் அசார். ஸோ இப்போ இந்த இந்த எதுக்காக இந்த ஃப்ளைட்டை கடத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மசூத் அசார் வந்து ஒரு பாகிஸ்தானி, பிறந்து வளர்ந்தது எல்லாமே பாகிஸ்தானில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் பிறந்த ஆள் பாகிஸ்தானி. அந்த ஆள் வந்து ஒரு பயங்கரவாதி. பல்வேறு நாடுகளுக்கு ட்ராவல் பண்ணி இங்கிலாந்துலேயே வந்து தீவிரவாதத்தையும் பயங்கரவாதத்தையும் விதைத்தது யாருன்னா ம மசூத் அசார். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல ஆப்பிரிக்க நாடுகளுக்கு போய் இப்போ ஒரு ஏழு எட்டு நாடுகளில் பின்லாடன் மாதிரி ஒரு ஆர்கனைசேஷனை உருவாக்கி அவர்களை வந்து கொண்டு வந்து பாகிஸ்தானில் வச்சுக்கிட்டு நமக்கு அறிவிப்பு வெளியிட்டவன் தான் அந்த மசூத் அசார். எப்படின்னா காஷ்மீரை கைப்பற்றுவதற்கு பதிமூன்று நாட்டு நம்மளுடைய படைகள் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்லாம் பில்டப் கொடுத்தாலும், அதாவது என்னென்னா இவன் வந்து இந்தியாவுக்குள்ளே ஊடுருவி வந்து பயங்கரவாத செயலில் ஈடுபடும் போது ஆர்மிகிட்ட மாட்டிடான். மாட்டினோடனே கொத்தா தூக்கிறது யாரா பாகிஸ்தானி மாதிரி இருக்குன்னு விசாரிக்கிறாங்க. பார்த்தா பாகிஸ்தான், நீ எப்படிறாங்க வந்தேன்னு சொல்லி பார்த்தா அதுக்கப்புறம் தான் மசூத் அசார் யார், அந்த இயக்கத்தோட இது என்ன அப்படின்றதெல்லாம் தெரியுது. அதற்கப்புறம் என்னென்னா இந்திய சிறையில், காஷ்மீர் சிறையில் வச்சுறாங்க. அப்புறம் வந்து அங்கிருந்து மசூத் அசாரை மீட்பதற்கு பல தாக்குதல் நடந்த உடனே கொண்டு வந்து திகார் ஜெயிலில் அடைச்சிறாங்க டெல்லியில். அதுக்கப்புறம் மீண்டும் சிறிது காலம் கழித்து என்ன பண்ணுறாங்கன்னா திருப்பி கொண்டு போய் காஷ்மீர் சிறையில் அடைக்கும் போது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் அவரோட தம்பி அந்த அப்துல் ரவுஃப் இருக்காப்புல, இவன் என்ன பண்ணுறான்னா நேராக நேபாளில் போய் டெல்லி வர்ற விமானத்தை கடத்தி, ஏர் இண்டியா விமானத்தை கடத்தி கந்தகார் கொண்டு போயிடறான். கந்தகார் கொண்டு போய் என்ன பண்ணுறான்னா, எங்கள் அண்ணனை விடுவிச்சாதான் இன்னும் சிலரையும் விடுவிக்க வேண்டும், அப்போ தான் இந்த விமானத்தை விடுவிக்கணும். அது பெரிய பிரச்சனையாச்சு. ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதில் பரபரப்பை ஏற்படுத்திய வாஜ்பாய் அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த அதிபயங்கர தீவிரவாதியை வெளியே விட்டாங்க. வேறு யாராவது விட்டுருந்தா சங்கிகள் கொந்தளிச்சிருப்பாங்க. வாஜ்பாய் பீரியட்னால அவர்களே விட்டு விட்டுட்டாங்க. அப்பயும் இதே அஜித் தோவல் இருக்கார், ஏன்னா முக்கிய புள்ளியாக இருக்கார். அவர் வந்து விடுவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். இருந்த போதிலும் விட்டுட்டாங்க, முடிஞ்சு போச்சு. மசூத் அசார் என்ன பண்ணிட்டான்னா ஆப்கானிஸ்தான்லேருந்து எஸ்கேப் ஆகி பாகிஸ்தானுக்குள்ளே போனால் பாகிஸ்தான் என்ன சொல்லிடுச்சுன்னா, இங்கே மசூத் அசார் வரல, எங்களுக்கு அதுவும் தெரியாது, நீங்கள் கந்தகாரில் விட்டேன்னா கந்தகாரில் போய் கேளு, என்னையா கேட்குற, பாகிஸ்தானியாக இருந்தால் இங்கே இல்லையா அப்படின்ட்டான். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா ஒரு ஒரு வாரத்தில் என்னன்னா மிகப்பெரிய கராச்சியில் ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது. பத்து இருபதாயிரம் பேர் கூடுறாங்க ஏ கேமான்னு. அங்கே பார்த்தா மசூத் அசார் தோன்றி பேசுகிறான். பேசி என்ன பேசுகிறான்னா, காஷ்மீரை மீட்காம விட மாட்டோம் அப்படின்னு. நீ வந்து பாகிஸ்தானி, அதாவது காஷ்மீரில் பிறந்து பூர்வீகமாக கொண்டவர்கள் தன்னாடு கேட்குறான் போகிறான்னா அவன் போராளியாக கூட பார்க்கலாம், சரி எல்லா நாட்டிலையும் இந்த மாதிரிலாம் இருக்குன்னு. ஆனால் நீ பாகிஸ்தானி, நீ எப்படி வந்து உள்ளே புகுந்து இந்தியாவுக்குள்ளே வந்த, இந்தியாவுக்குள்ளே வந்து பயங்கரவாத செயலில் ஈடுபட்டது மட்டும் இல்லாமல் பயங்கரவாதத்தை தூண்டி விட்டது மட்டும் இல்லாமல் இப்படிலாம் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்புச்சு. அப்போ இந்தியா வந்து இதை ஐநா வரைக்கும் கொண்டு போச்சு. மசூத் அசார் அந்த ஊரில் இல்லைன்னு சொன்னாங்க, ஃப்ளைட்டை கடத்தி அவன் தப்பிச்சிட்டான், ஆனால் வந்து அங்கே தான் இருக்கான்னு உடனே உடனே ஐநா என்ன பண்ணுச்சுன்னா அந்த இயக்கத்துக்கு அமெரிக்கா அந்த இயக்கத்துக்கு தடை போடுது. தடை போட்ட உடனே தான், அதுக்கு முன்னாடி அந்த இயக்கத்தோட பேர் வேறையாக இருந்தது. அதற்கப்புறம் தான் அது வந்து ஜெய்சி முகமதுன்னு பேர் மாற்றம் அடைகிறது. ஏனென்றால் அமெரிக்கா அதை தடை செய்து விட்டது அந்த இயக்கத்தை. மசூர் ம மசூத் அசார் வந்து தேடப்படும் குற்றவாளியாக என்ன இன்று இன்று போல அறிவிச்சது. அமெரிக்காவும் தேடப்படும் குற்றவாளியாக இருந்த போதிலும் பாகிஸ்தான்லேயே மறைஞ்சிருக்காப்புல. அப்போ அதுக்கு அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதே வாஜ்பாய் பீரியடில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் பார்லிமெண்ட் அட்டாக் பண்ணுறாங்க. அதில் பதினாலு பேர் செத்துடுறாங்க. அதுக்கு மூளையாக செயல்பட்டது இந்த மசூத் அசார் தான். உடனே இந்தியா ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் கொடுத்து ஐநா வச்சுலாம் ப்ரெஷர் கொடுத்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, பாகிஸ்தானில் இந்த மசூத் அசாரை பிடிச்சி ஜெயிலில் போடுறாங்க. ஒரு வருஷம் தான் ஜெயில். அதுக்கப்புறம் அந்த ஆள் இப்போ வரைக்கும் ஜெயிலில் போகல, வெளியே தான் இருக்காப்புல. வெளியே போட்டு அதுக்கப்புறம் வெளியே விட்ட விட்டுருச்சா அந்த நாட்டோட உச்சநீதிமன்றம். திருப்பி தொடர்ந்து என்ன பண்ணுறாப்புலன்னா, இந்த ஆள் வந்து தொடர்ந்து காஷ்மீருக்கு ஆதரவாக காஷ்மீரில் வந்து கலவரத்தை தூண்டுறது, கொலை பண்ணுறது, துப்பாக்கியில் சுடுறது, இதெல்லாம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா இப்படி இருக்கும்போது மசூத் அசார் இருப்பிடத்தை இந்திய அரசு தேடிக்கொண்டிருக்கிறது. ஆனாலும் அந்த நாட்டுக்குள்ளே வந்து தாக்குதல் நடத்த முடியாத ஒரு நிலை வந்தது. எப்படி அந்த ஆறு பேரை விட்டுட்டாங்கன்ற ஒரு பக்கம் ஒரு பெரிய டுபாக்கூர் வேலை தான் அது. என்றாலும் நேற்று நை இரவு நடத்தின தாக்குதலில் முக்கியமான தாக்குதலாக கருதப்படுவது என்னென்னா, ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்கக்கூடிய மசூத் அசாருடைய வீடு, அதே மாதிரி அங்கே உள்ள மதரசா, ரெண்டு இடத்துலையும் கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி குண்டை போட்டுருக்கு. ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த ட்ரோன் தாக்குதலில் அவங்க குடும்பத்தில் பதினோரு பேர் இறந்துட்டாங்க. இறந்தோடனே இது இப்போது தான் பிற்பகலில் தான் வெளியே வந்திருக்கு. ஆனால் மசூத் அசார் வந்து தப்பிச்சிட்டாங்க. ஓ மசூத் அசார் தப்பிச்சுட்டு தான் அந்த ஆள் அறிக்கை கொடுத்துருக்காப்புல என்னென்னா, என் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லா எல்லாமே அல்லாவை சேர்ந்து அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் மசூத் அசார் தப்பிச்சதுன்றது அந்த இடத்துலே மசூத் அசார் இல்லை. ஏன்னா இந்த தாக்குதலுக்கு பிறகு நாம் தாக்கப்படலாம், நம் வீடெல்லாம் தெரிஞ்சிருக்கோம், எப்படி இந்திய உளவாளிகளுக்கு தெரிஞ்சிருக்கோம், ராக்கு தெரிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி இவர்கள் பூராமே எஸ்கேப்பு. அவங்க வீட்டில் இருந்து எல்லாரும் செத்து போயிட்டாங்க. இப்படி பல தீவிரவாத முகாம்கள் தாக்கப்பட்டாலும் அதில் உள்ள முக்கிய புள்ளிகள்லாம் அங்கே இருந்தாங்களா அப்படின்ற தகவல் எதுவுமே வரல. யார் யார் இறந்தாங்க, யார் யார் உயிரோடு இருக்காங்க அப்படின்ற தகவலே வரல. எனவே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவும் தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இல்லைன்னா பாகிஸ்தான் பதில் தாக்குதல் ஏதோ ரெண்டு இடத்துல ரெண்டு மூணு இடத்துல நடத்தலாம். இல்லைன்னா இந்தியா மீண்டும் சில நிலைகள் மீது தாக்குதல் நடத்தலாம்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி நைட் என்ன நடக்குது, நாளைக்கு என்ன நடக்குதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.